டிவியில் அண்ணன் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காரு.
அப்பாடா, நாக்கு நம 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 அரிக்கிறடா. ஒரே ஒரு குவாட்டர் மணி சிக்கிச்சுனா எறும்பு கடி, மூட்டைக்கடி, கொசுக்கடி.
சரி, அண்ணனுக்கு நிறைய விஷயங்கள் புரியாம இருக்குது, சரி ஒரு விளக்கம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
சிக்கிறீங்க. அம்மா சின்ன காசு எவ்வளவு வச்சிருக்கா?
பத்து காசு வச்சிருக்கேனே.
ஏன்னா ஒரு குவார்டருக்கு காசு இருக்கான்னு கேட்டா பத்து பைசா வச்சிருக்க பரதேசி பயல.
ஐயோ, நானே அதுதான் விளாடுறேன்.
அ- அப்புறம் எந்த பக்கம் அலையுற?
ஐயோ ஐயோ.
நீ ஏன் ஏரியாடா நாயே, போ.
My V three ads மெம்பர்ஸுக்கு ஒரு ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு இனிஷியலாக ஒன்று சொல்லிட்டு சொல்கிறேன்.
ஓகே அசன்ஸ், பாய் த பாய்.
நம்ம ஒரு ஜோசியர் கிட்ட போவோம். அவர் வந்து நமக்கு வந்து நல்லதா சொன்னா உடனே வந்து ஒரு சூப்பர் ஜோசியர் அப்படின்னு சொல்லுவோம்.
அடாடாடாடாடாடா, இத சொல்றதுக்காயா எவ்வளவு காலம் படாத பாடுபட்ட? நான் தான் உன்னை சொல்ல விடாம தடுத்துட்டேனா? எவ்வளவு பெரிய தவற பண்ணிட்டேன்.
கெட்டதா சொன்னாங்கன்னா ஐயா இந்த ஜோசியர் சரியே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்.
You talking.
நீங்க ஒரு கேன.
ஏன் எப்ப பார்த்தாலும் கேக்கும் கேக்குன்னே சொல்லிக்கிட்டு இருக்க? அப்படி என்னதான் சொல்ல ஆசைப்படுற? முழுசா சொல்லிடுறியா? நான் கேட்டு தொலைறேன்.
பிடிக்காத விஷயங்கள், உனக்கு நேரம் சரியில்லை, உனக்கு தொழில் நல்லா இருக்காது, இந்த நேரத்தில் உனக்கு கல்யாணம் ஆகாது அப்படி இப்படின்னு சொன்னாங்கன்னா அவர் வந்து அதெல்லாம் நமக்கு மனசுல ஏத்துக்காத விஷயங்கள்.
பாத்துறேன்டா அன்னைக்கு.
இந்தாடா டேய், இந்தாங்க ஐடியா.
கொடுங்க சாமி.
அதெல்லாம் சொல்லும்போது நமக்கு வந்து கோபம் வரும்.
தள்ளுறா தள்ளுறா முதல்ல. டேய், நான் நாலு இடத்துக்கு போனோம், முதல்ல காசை கொடு.
ஆமாங்க, நானும் நாலு இடத்துக்கு போகணும், முதல்ல காசு கொடுங்க. ஆ?
ஓகேங்களா? அது மாதிரி தான் நான் வந்து ஃபேக்ட்ஸ் பேசுறேன். இந்த கேஸ்ல என்ன உண்மையோ அதை பேசுறேன்.
வியாபார நேரத்துல உசுர வாங்காதே ஆட்டையா. ரெண்டு பேரும் ஓரமா நில்லுங்க.
ஆ, சரிங்க சாமி.
டேய், என்னடா இங்க வந்து நிக்கிற?
ஆ? அவர் தானே நம்ம ரெண்டு பேரும் ஓரமா நிக்க சொன்னாரு.
அவர் வந்து உங்களுக்கு என்ன தேவை, உங்க மனசுக்கு என்ன தேவையோ அது பேசுறாரு. ஸோ அதனால உங்களுக்கு வந்து அது பிடிச்ச மாதிரி தெரியும்.
அழகு எல்லையில அவள் இவளது ஸ்டைலா, சந்தன வேலா இவள் மன்மத புயலா, அடடா பூவின் மாநாடா.